அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
யார் எங்கே காவல்? வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே!
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே!
ஐயா ஐயா.
இது எந்த இடம்? அரசவை.
ஆமாங்க.
இந்த அரசவைக்கு வர வேண்டும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
ஏய் ஆமாங்க.
அடக்கம் இல்லாத மனிதன் அரை மனிதன்.
அரை மனிதன். ஆமா வாய்.
அடக் ஓயா
உன்னையில வாய். ஓஹோய் ஓஹோய்.
தெரியுதெல்லாம் போகட்டும்.
ஆ ஆமாங்க.
இருவரும் மாலை கொண்டு வந்தீங்க, யாருக்கு போடணும்?
ஐயா வந்த உடனே மாலை உங்க கைத்தில் தான் பண்ண ஐயா. தப்பா நினைக்காதீங்க. மாலை கட்டாங்களா சின்ன தப்புட்டாங்க ஐயா.
என்ன?
மாலை கட்டிக்கின மேல இருந்து கட்டிக்கினே வந்து கீழே வந்து குண்டா வச்சாங்க. நீங்க நாட்டின் பேர் அரசர், உங்களுக்கு ஆவாது எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்க.
அதனால உண்மை
ஒரு வேலை இதுல பாம்பு வச்சிருந்து இந்த மாலை உங்க கழுத்துல போட்டா எங்க வந்திருக்கோம்
கீழே வந்து கீழே வந்து நிற்கும்.
எங்க நிக்கா? ஏன்டா நேரம் பொறுத்து வர?
ஐயா? உங்களை பார்க்கலாம் தான் வேக வேகமா வந்துங்க. வரும்போது என் வீட்டுக்காரா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு பெரிய சண்டை.
சண்டை குண்டு ஒன்று.
அவள் எடுத்தாச்சா இரும்பு குண்டை, அதுக்காக பயந்து இரவாத்தி கடை உண்டை, அங்க சுட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்ணுக்கினே வந்த உன் ஆண்டு.
உனக்கு என்ன நேரம்?
வேலை அதிகமாகிடுச்சு.
என்ன வேலை?
எல்லா வேலையும் தான். அரண்மனையில் யாருக்கு வேலை செஞ்சா?
ஓ அப்படியா?
நான் தான் செஞ்சுங்கிறேன். அவன் பின்ன என்ன பண்ண? ஆ
ஏண்டா காலத்தாமதம் வந்தால் நிறைய வேலை இருக்கான்.
காரி முஞ்சி விடுங்க, காரி முஞ்சி விடு.
என்னது காரி மூஞ்சி விடுங்க? ஆறு கட்டவனே,
பெரிய போராட்டமாக அது உங்ககிட்ட
ஆ என்னடா?
என்னடா?
மாட்டிக்கணும் முழிச்சுக்கிறியா நான்?
ஏன் எதுக்கு
பின்ன என்ன பண்ண? டென்ஷன் ஆகுமா ஆகாதா?
எதுக்குடா
போராட்டத்தில் வம்பு வேலை வச்சுன்னு வரேன்.
வம்பு வேலையா?
பின்ன என்ன பண்ண?
எங்க போன? என்னதான் செய்த?
டீ காடி டீ கடைக்கு போனேன்.
டீ கடைக்கா? சரி, டீ கடைக்கு போன, டீ சாப்பிட போன.
டீ குடிக்கலான்னு போனேன். அவன் மாஸ்டர் காது காக்காது ஊமை போலுக்கு, காது காக்காது எதுவுமே தெரியாத போலுக்கு.
ம்
ஆ
அவன் பாட்சியில் சொல்றான் பாரு, எப்படி சொல்றான்?
என்ன
எப்படி சொல்றான்?
அப்படின்னு என்னடா உனக்கு புரியுதா?
என்ன தெரியல, கட்சியில எத்தாந்து இப்படி விடுறானே.
அதானே
ஆ உனக்கு புரியுதா? உனக்கு புரியுதா?
இல்லையே,
புரியலையே.
எனக்கு மட்டும் எப்படி புரியும்?
அதானே.
அதானே.
அப்புறம் பார்த்தா பெரியவர் வந்தார்.
ஆ
ஆ ஓ அங்க தானே அவரு.
அவர் மாமலா டீ சாப்பிட்றாரு. ஆ எம்பா டீ கடைக்காரனோ சொல்றாரு, அது என்னன்னு கேட்டு சொல்லுப்பான்னு.
ஆ ம்
அவன் என்ன டீயா இப்படி போட்டு ஆட்டி போட்டா டீ
ஓஹோ, இப்படி பாவனை காமிச்சா டீ.
டீ.
ஆ
இந்த சின்ன பசங்க கா பையன் விடு இல்லை, இது கா, இது பி, ஒன்னா சரி காப்பி.
ஆமா கா டேய் காப்பி. ஆ ஓ, இந்த பாவனை உனக்கு புரியல.
அதுதான் கேட்குறான் பொழுது. எப்படி கேட்குறான்?
ஆ
சரி டீ தான் குடிக்கல.
ஆ
சரி.
டிஃபன் கடைக்கு போனேன்.
ஆ
டிஃபன் கடைக்கு போனால் மாஸ்டர் என்ன இருக்குதுன்னு கேட்டேன்.
ம்
அவன் என்னன்னா நாலு உளுத்த வடை தான் இருக்குதுன்னா, இட்லிலாம் காலி ஆச்சு,
ஓஹோ சரி.
அடடே, கடைசி நேரத்தில் போய்க்கிற.
பசிக்கு என்ன பண்ணுறது? உளுத்த வடைக்குதே.
ஆ ஆ ஆ
நான் மூணு வாட்டி சாப்பிட்டேன். நாலாவது வடை பிச்சு பார்த்தா உள்ள பூனை மசு இருக்குது.
டேய் தலை முடின்னு சொல்ல,
தலைமுடி அம்மா பெருசிருக்கும்,
நீட்டா இருக்கும்,
சரி முடின்னு சொல்ல.
முடி வந்து நீட்டாக இருக்கும்.
ஆ
கருப்பா இருக்கும்.
இது சின்னதாக பூனை மச்சம் இருக்குது.
ஆ ஆ
உள்ளே எப்படா பூனை மச்சம் வந்து போய் நேரம் சட்டியை பிடிச்சான அவன் ஹோட்டலில் முதலாளி.
யாரு? ஓ
எப்படி உள்ள பூனை மச்சர் வந்துச்சு அப்படின்னு அவனை காட்டேன்.
போகலாம். ஆ
அவன் என்ன பண்ணா, ஹோட்டலில் முதலாளி நான் என்ன கேட்காத உள்ள வடை போட்டுக்கிறான் மாஸ்டர், அவனை போய் காட்டுறான்.
ம் ம்
மாஸ்டர் போய் கால்றான்ட்டாங்க.
நேராக போன மாஸ்டர் அவன் உள்ளே போனேன்.
நேரா உள்ள போனேன். ஆ ஆ ஐயோ
நேராக போன மாஸ்டரா ஒரு கை கிடையாது, வடை போட்டுக்கிறான்.
பாவமே.
டேய், ஒரு கையா இல்லாத எப்படா வர போடுறாரு?
அப்பதான் யோசனை பண்ணேன், ஒரே கையில் மாவு பேசுறாரு, ஒரே கையில் ஒன்றை பிடிக்கிறாரு, எப்படி போடுறான்?
ஆ ஒரே கையில உருண்டை பிடிக்கிறாரு. எப்படி போடுறாரு?
ஐயோ ஐயோ,
அதே மூணு வாடை சாப்பிட்ட.
அப்பதான் நினைச்சேன் பாரு, ஓ இவன் வடவுல இருந்தது பூனை மச்சர் கிடையாது, மாஸ்டர் அக்கல மச்சர்னு நினைச்சேன்.
ஆ ஆ
துணு போட்டு பேச்சு புடிங்க அடிக்கிட்டு பாரு.
ஏண்டா காலத்தாமதம் வந்தால் டீ கதையும் வடை கதையும் என்னடா இது?
என்னண்ணா என்ன நான் என்ன பண்ண, எனக்கு என்ன இந்த கொடுமையை சொன்னேன், நான் என்ன பண்றது?
டேய் அறிவட்டவனே, ஏண்டா காலத்தாமதம் வந்தால் கட்டுக்கதை சொல்லி காலத்தையே வீணாக்கிட்டீங்க.
ஆ
ஏனடா கால தாமதம் என்றால் வடை சாப்பிட்ட கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறான் தடி பயல். அதே காவலாயமா
நான் தான்
இருப்பா, பேண்ட் அவுற அளவுக்கு அடிப்பாங்க.
ஏய் அறிவட்டவனே, யார் அவருடைய சமாதானம் அது?
ஏங்க இடம் காலியா இருந்தானே உக்காஞ்சா, காலியா தானே உக்காஞ்சா?
எடையா பஸ் இட்டாது.
ஆ அப்படி நான் பஸ்ல ஏறுறான், எல்லா சீட்ல உட்காந்துக்கிறாங்க. ஷாப்பிங் வந்து ஒருத்தர் இறங்கி போனா சீட்டு காலியா உட்காந்துல. ஆ வெய் உன் சீட்டை விடுங்க ஐயா, விடுங்க ஐயா.
பஸ் நினைச்சிட்டு நீ இந்த மங்களம் நாட்டை மணிவர்மன் என்ற பெயர் சிறப்பாக நான்
ஏய், எந்த வித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
இப்படி இருக்க நேரத்திலே நம்முடைய நாட்டு மக்களுக்கு குறையிலேயே
ஏ தங்கள் ஆட்சியில முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாதுங்க.
இதை கேட்டா மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து
ஏய் முடிந்து
ஆஹா,
இரண்டு செல்வங்களை ஈன்றெடுத்தேன்.
ஆஹா.
இரண்டு செல்வங்கள்.
ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று.
ஏ கிடேரி ஒண்ணு, சேங்கன் ஒண்ணு.
மாடு கண்ணு போறதுமா?
கடைக்கிட்ட உடுப்பா.
ஆமா, அறிவட்டவனே.
என்னப்பா? ஆ
ஆண் குழந்தைக்கு பேர் சூட்டினேன் முத்துவர்மன்.
என்ன பேருங்க? முத்துவர்மன்.
பெண் குழந்தைக்கு கனிமொழி.
ஏ கனிமொழி.
என்னுடைய மகள், ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள், சிறப்பாக வளர்ந்தாள்.
ஏ அடடே, ஒப்பற்றவர்கள். ஆமாங்க.
வெளிநாடு சென்றிருக்கிறாள் படிக்க.
ஏ ஆமாங்க.
படிப்பு முடித்துவிட்டு இந்த செய்தியை நம்ம
இன்று தாயகம் திரும்புகிறார்கள். நம்ம பொண்டாட்டியாண்டு சொன்னவ.